காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க புண்ணிய சிவஸ்தலம் தான் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். இங்கே இருக்க மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியிருக்காரு. இங்கே லிங்கத்துக்கு பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி கொடுப்பது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. சிவனின் தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் இங்கே தான் அவதரிச்சிருக்காரு. அவருக்கு இங்கே தனி சன்னதியும் இருக்குது. இந்த கோவிலோட தல விருட்சம் வெல்வேல மரம். இங்கே இருக்க வேத தீர்த்தத்தில் ஞாயிறு தோறும் நீராடினா தோல் நோய் தீரும்னு நம்பப்படுது. இங்கே பாம்பு கடிச்சு யாரும் இறப்பதில்லை என்பதால் இந்த ஊரை விடந்தீண்டாபதினும் சொல்கிறாங்க. இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரங்களோடும் மூன்று பிரகாரங்களோடும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தலத்தை மனசில் நினைச்சாலோ ஒரு நாள் தங்குனாலோ இல்லை இந்த வழியாக போனாவே முக்தின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவேற்காடு பாலாம்பிகையையும் திருவலிதாயம் ஜெகதாம்பிகையையும் திருவொற்றியூர் வடிவாம்பிகையையும் ஒரே நாளில் வழிபட்டா இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நலனும் கிடைக்கும்னு நம்பப்படுது. இவ்வளவு பெருமையும் புனிதமும் கொண்டது தான் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில்.